ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம katori blouse cutting ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதுன்னு குயிக்காக பார்த்துடலாமா? அதுக்கு நான் துணியை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். ப்ளவுஸோட height fourteen point two five, அதாவது பதினாலே கால் எடுத்திருக்கேன். ஷோல்டர் வந்து ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து கீழே ஆம்ஹோல் ஹைட்டு வந்து அதே ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் எவ்வளோ எடுத்திருக்கேனோ அதே இது ஆம்ஹோல் ஹைட்டுக்கும் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் ஆம்ஹோல் இந்த ரெண்டு மார்க்கிங்கையும் இந்த மாதிரி டா ஷேப்பில் வரைஞ்சிக்கோங்க. இந்த ரெண்டு லைன் மீட் பண்ணுற இடத்துல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த அகலம், அதாவது ஆம்ஹோல் ஹைட்டோட பாதி மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பஸ்ட்டு வித்து வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மூணு டாட்டையுமே நான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறேன். இதுதான் ஆம்ஹோல் கர்வ். இப்போது இந்த ஆம்ஹோல் கர்வ் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி வரைஞ்சதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ண போகிறது நெக்லைன் தான். நெக்லைனோட height six point five inches வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அகலம் த்ரீ இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்லைன் பாட்டம் அகலமும் த்ரீ இன்ச்சஸ் தான். ஷோல்டர் கிட்ட வர்ற அதே அகலமும் த்ரீ இன்ச்சஸ் தான். உங்களுக்கு நெக்லைன் ரொம்ப அகலமாக வேணான்னு நினச்சிங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எல் ஷேப்பில் டாட்டாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதில் ரவுண்ட் நெக் ட்ரா பண்ணிங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஆம்ஹோல் மெஷர்மெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணோம். அதுக்கப்புறம் நெக்லைன் கம்ப்ளீட் பண்ணோம். இதுக்கப்புறம் தான் மெயின் பார்ட்டே இருக்குது. இப்போது ஷோல்டர்லேருந்து கப் ஷேப்போட ஹைட்டு டுவெல் இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. டுவெல் இன்ச்சஸ் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. நான் katori blouse three hundred ருபீஸ்க்கு டிசைன் பண்ணித்தரேன். எனி சைஸ் சொல்கிறேன், எனி சைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் டிசைன் பண்ணி தரேன். இதை பற்றின டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு டிஎம் பண்ணுங்கள். இப்போது ஹூக் சைட்லேருந்து டூ இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம கர்வ் வரைய போகிறோம், அதுக்காக தான். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி கர்வ் வரைஞ்சிக்கோங்க. இப்போது பட்டி போர்ஷன் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தான் மெயின் போர்ஷனே இருக்குது. என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? நெக்லைன் ஹைட்லேருந்து ஒரு இன்ச் மேலே ஏற்றி வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆம்ஹோல் சைடில் இருந்துட்டு கீழே டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹூக் சைடில் இருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த த்ரீ மெஷர்மெண்ட்ஸ் வச்சு தான் நம்ம அந்த கப் ஷேப் வந்து வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு த்ரீ இன்ச்சஸ் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நெக் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆம் ஹோல் ஏரியாவிலேருந்து நம்ம டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரைஞ்சோம் இல்லையா, அந்த இடத்துல மீட் பண்ணி அதுக்கப்புறம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து முடிச்சிடுறோம். இப்போ நம்ம மூணே மெஷர்மெண்ட்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியாக கப் ஷேப் வந்து வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போது மார்க் பண்ண மெஷர்மெண்ட்ஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாமா? பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நான் உங்ககிட்ட ப்ளவுஸ் டிசைன் பண்ணணுங்க்கா, பக்கத்து ஏரியானா சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட தைக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதாவது நான் கமெண்ட்டில் வந்துட்டு என்னோட பர்சனல் அக்கௌண்ட்டவோ இல்லைனா வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரவோ எதையுமே என்னால் சொல்ல முடியாது. நம்ம யூடியூப் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு ஆப்போசிவாக நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது இல்லையா? அதனால உங்களுக்கு என்ன டீட்டெயில் தெரியணுமோ அதை பர்சனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. வீடியோவில் உங்களுக்கு தைக்கிறது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு பர்சனலாக என்கிட்ட தைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னா பர்சனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. Katori blouse கட் பண்ணுறதுலையே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ கப் ஷேப் வந்து நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அதை நம்ம செப்பரேட்டாக எடுத்துக்கிறோம். அதை ஸ்ட்ரைட்டாக போடக்கூடாது, இந்த மாதிரி க்ராஸாக லே பண்ணிக்கோங்க. இப்போது கவனமாக லிசன் பண்ணுங்கள். இந்த மெஷர்மெண்ட்ஸில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெக்லைனோட அந்த கர்வ் வருது இல்லையா, அந்த ரவுண்ட் ஷேப்பை அப்படியே எந்த சேஞ்சஸும் இல்லாமல் அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இதுக்கப்புறம் ஹூக் சைடில் ஹாஃப் இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது நெக்லைனில் இருந்து ஹாஃப் இன்ச்சு தள்ளி அதே ஹாஃப் இன்ச்சை கர்வ் வர்ற இடத்துல, அதாவது ஷேப் வரும் இல்லையா, அந்த இடத்துல இருந்து தள்ளி ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு வந்து கீழே மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது நெக்லைன்லேருந்து ஹாஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த அளவையும் கீழே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் பண்ணி போட்டுக்கிறோம். இப்போது சேம் ஒன்றரை இன்ச்சை அந்த சைடு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். ஹைட்டை இந்த மாதிரி ரஃப்பாக நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஹைட்லேயும் நம்ம நான் சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போது நம்ம கப் ஷேப் அந்த ஷேப் வருது இல்லையா, அந்த இடத்துல நம்ம வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஹாஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் ஒன்றரை இன்ச்சு ஹைட்டு சைடு மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் இந்த மாதிரி கேர்வாக நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஹூக் சைடு வர்ற மெஷர்மெண்ட்ஸையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அந்த கப் ஷேப்பில் வர்ற மெஷர்மெண்ட்ஸையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் ஹைட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கீழே உள்ள அகலத்தை நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. பத்தேகால் வருது, அதோட பாதி, அதாவது ஃபைவ் இன்ச்சஸும் ஒரு கோடு எக்ஸ்ட்ராவும் வருது. அதை அப்படியே மாறாமல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அகலத்திலிருந்து கீழே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு அப்புறம் கொக்கி சைடில் இருந்தும் அந்த கப் ஷேப் இருக்குல்ல அங்கே இருந்தும் ஒன்றரை இன்ச்சு வர ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக லைன் போட்டுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், கொக்கி சைடில் வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி அங்கே ஒரு மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி சென்டராக மார்க் பண்ண அந்த ஹைட்டு வர ஒரு கோடும், அந்த கப் ஷேப் ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து சென்டராக மார்க் பண்ண அந்த ஹைட்டு வர நம்ம இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக ரெண்டு கோடு போட்டுக்கிறோம். அவ்வளோதான். நம்ம த்ரீ சேஞ்சஸ் பண்ணோம் இல்லையா மெஷர்மெண்ட்ஸில், அவ்வளோதான். நம்ம ஈஸியாக கப் ஷேப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அந்த டாட்டோட ஹைட்டு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த டாட்டோட அகலம் வந்து த்ரீ இன்ச்சஸ், அதாவது இந்த பக்கம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ், அந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு அந்த சைடு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லாண்டிங்காக ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். டாட்டுக்குரிய அகலமும் உயரமும் மார்க் பண்ணியாச்சு. இப்போது நம்ம மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கேளுங்க, நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். நம்ம சேனலில் princess cut blouse, three dot blouse நிறையா வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். Frill frock, saree converted gowns இந்த மாதிரி நிறையா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் உங்களோட அவுட்ஃபிட்டை டிசைன் பண்ணணும் அப்படின்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரீசனபிள் ப்ரைஸில் நான் உங்களுக்கு உங்களோட அவுட்ஃபிட்டை டிசைன் பண்ணி தரேன். இப்போ நம்ம katori blouse பர்ஃபெக்டாக கட் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.